ன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இது எத்தனை செட் வைக்க முடியும் டுவெல் அதான் பன்னெண்டு பேர் வைக்க முடியும் இது எவ்வளோ பாய் எயிட் ஃபைவ் எயிட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இதான் ஷூ ரேக்கோட உங்களோட மெத்தடுங்க சார் சார் ஒரு நாங்கள் உங்களோட ஃபோன் சொல்லுங்கள் டெலிஃபோன் நம்பர் செவன் டபுள் ஃபைவ் செவன் டபுள் ஃபைவ் ஜீரோ டூ ஃபைவ் ஜீரோ டூ ஃபைவ் ஃபைவ் சிக்ஸ் ஃபைவ் டபுள் எயிட் சிக்ஸ் ஃபைவ் டபுள் எயிட் உங்கள் பேர் சார் உங்கள் பேர் அன்வர் அன்வர் அன்வார் எங்கள் ஷாப்பு இருக்கு இது ஷாப் நந்தம்பாக்கம் ஷாப் ஷாப் வேற பேட்டரி செவன் தௌசண்ட் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது இது न मां एशन